Hello friends, welcome to Shivani Hari Vlogz. வாங்க விளாக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நண்டு கிரேவி தாங்க. அதுக்கு நல்லா குட்டி நண்டாக கிடச்சிச்சு. நல்ல சென்டரில் வந்து கொஞ்சம் ஓரளவு சதப்பட்டோடி இருந்துச்சு. நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து கழுவிலாம் எடுத்து வச்சு குட்டி கால்லாம் எடுத்துட்டு நண்டோட சென்டர் பகுதியும் நல்லா பெரிய காலை மட்டும் வச்சுருக்கிறேன். இதுக்கு தேவையானது இஞ்சி, பூண்டு, ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம் பெருசாக நறுக்கி வச்சுருக்கிறேன். இன்னொரு தக்காளியும் வெங்காயத்தையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கேச நட்டு அவ்வளோதாங்க. இப்போது ஒரு ஃப்ரை பேனை வச்சு அதில் கொஞ்சம் ஆயில் ஊற்றி நம்ம பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு வெங்காயத்தை அதில் போட்டுட்டு அது கொஞ்சம் நல்லா வதங்கினோடனே அது கூட ஒரு கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு தக்காளியும் போட்டு அது கூட வதக்கணும். இப்போ நான் எடுத்து வச்சுருக்கிற கேச நட்டையும் இது கூட ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இதுதான் வந்து நம்ம வந்து அரைக்கிறதுக்காண்டி எடுத்து வச்சுருக்கோம். அது தனியாக வச்சுட்டு ஆறட்டும். இப்போ அதே ஃப்ரை பேனில் எண்ணெய் ஊற்றி திரும்பியும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், நல்லா நீள நீளமாக கட் வச்சுருந்த வெங்காயத்தை இது கூட போட்டு நல்லா வதங்கணும். இது கூடவே நம்ம நீள நீள வாக்கில் குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்தோம்ல தக்காளி, அதையும் இது கூட ஆட் பண்ணி அதையும் நல்லா வதங்கணும். இது நல்லா வதங்கணுங்க. வதங்கினதுக்கப்புறவு நம்ம இஞ்சி பூண்டு எடுத்து வச்சுருந்தோம்ல அதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கணுங்க. பச்சை வாசனை போனால் தான் நல்லாயிருக்கும். நல்லா வதக்கி எடுங்க. அது நல்லா வதங்கினதுக்கப்புறவு அது கூடவே நம்ம வீட்டில் நம்மளே தயாரித்த கரம் மசாலா பொடி 2 ஸ்பூன், 1 ஸ்பூன் வந்து காஷ்மீர் மிளகா பொடி. இது எல்லாமே நம்ம வீட்டில் நம்மளாக ரெடி பண்ண மசாலா தான். அது கூடவே நம்ம இந்த வதக்கி வச்சுருந்தாலும் ஆற வச்சிருந்தா அதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வெங்காயம், தக்காளி, கேசனட் அதை நல்லா தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி அதையும் இது கூட ஊற்றியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி, நான் ஒரு அரை டம்ளர் தண்ணி இதுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா ஆட் பண்ணி விட்டுட்டு இப்போது தேவையான அளவு உப்பு போடணும். உப்பு நான் கரெக்டாக ஒரு சின்ன ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன், அதாவது பெரிய ஸ்பூனுக்கு ஒரு 3/4 ஸ்பூன் இருக்குங்க. அந்த அளவுக்கு உப்பு ஆட் பண்ணியாச்சு. உப்பு நல்லா ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ண அப்புறம் நம்ம கழுவி வச்சுருக்க நண்டை இது கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போது இந்த மசாலா வந்து நல்லா கொதித்து கட்டி ஆகணும். கிரேவி மாதிரி தானே பண்ண போகிறோம். நல்லா வெந்து மசாலா அப்படியே அந்த நண்டோட சதைக்குள்ளெல்லாம் போய் நல்லா அழகாக நல்லா வெந்துட்டு பார்த்திங்களா. ஒரு 1/4 மணி நேரம் அப்படியே சிம்மில் வச்சுருந்தேன். மசாலா நல்லா அந்த நண்டுக்குள்ளே போய் நல்லா கிரேவி சூப்பராக இருக்குங்க. மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தழையை தூவி விட்டால் போதும். சூப்பரான சுவையான நண்டு கிரேவி ரெடி. இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.